மகத்தான வளர்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்தானாதிபதி பலன், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது. அதே போல் பெண்களுக்கு பண வருவாய் கொடுக்கக்கூடிய மாதம் இது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், அது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய திடீர் பொருள் வரவு, பொருளாதார சேர்க்கை உண்டு என்பது நடைமுறையில் இருப்பதனால உங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய வரும். தமிழ் மாத பலன்களுக்கு சொல்லக்கூடிய ஆலயங்கள் வேறு, ஆங்கில மாதத்துக்கு சொல்லக்கூடிய ஆலயங்கள் வேறு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள் மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக 3 கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை 17ஆம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் 3 கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் 2024 வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். இந்த ஜூலை மாத பலன்களில் அடுத்து நம்ம பார்க்க இருப்பது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐயோ கிரகங்கள் ரிவர்ஸ் வந்துருச்சே, நான் இப்போ தானே முன்னேறிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அச்சமும் குழப்பத்தையும் தவிருங்கள். மகாலட்சுமி கடாட்சகம் தனுசு ராசி பெண்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அதுபோக குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் சேர்க்கை சில ராசி கட்டத்தில் ஏற்படும் பொழுது அதனுடைய தாக்கமும் உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் அதனால் அபிவிருத்தி யோகம். நினைத்த பொருளை நினைத்த நேரத்தில் காசே இல்லாமல் நடைமுறைப்படுத்தக்கூட காலகட்டம் தனுசு ராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான இந்த ஜூலை மாத பலன்கள் இருப்பதால் நீங்கள் எண்ணிய காரியத்தை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு கால நேரங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நிகழ்வு. உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு மந்த கதியில் இருந்ததிலிருந்து மாறி விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் அதை ஏற்றுக்கொண்டு ஆசைப்பட்டு படித்தால் அது நிறைவேறும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி படிப்பை உள்வாங்கி கொண்டு ஒரு உத்வேகமாக படிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு சார்ந்த வலிகள், கால் சம்பந்தப்பட்ட வலிகள் வர்ற 16ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனைப்படி தொடர்ந்து நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது உத்தமம் என்பதை உணரக்கூடிய இந்த கட்டம். அடுத்ததாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க பிரதானமாக விவசாயிகள், இது பயப்பட வேண்டியதே இல்லை. ஆடிப்பட்டம் தேதி விதை என்பதற்கு என்னங்க, 16ஆம் தேதிக்கு மேலே விவசாயத்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற மிகுந்த மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. கூடுதலாக பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மந்த கதியில் 3 மாதமாக தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய தன்மை உண்டு. வீட்டு வாடகையில் பாக்கி வச்சுருக்கிறவங்க, வீட்டு வாடகை பெறும் பேங்க் பேலன்ஸை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாதவங்க எல்லாத்துக்குமே நட்பு வழியில் உதவி செய்து அதன் மூலயமாக முன்னேற்றம் கிடச்சி அது மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பை இந்த தனுசு ராசிக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் நடைமுறைக்கு வருது என்பதை உணருங்கள். அது நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ட்ராவலிங் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் ஜூலை மாதம் முழுவதும் அம்மனுடைய வழிபாடுகளை கூட்டிக் கொள்ளணும். அந்த அம்மனுக்கு அரளிப்பூ வாங்கி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அம்மன் கோயிலுக்கு சென்று அரளிப்பூ வாங்கி கொடுப்பது உங்களுக்கு காரிய சித்தின்னு சொல்லக்கூடிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஜூலை மாத பலன்களை எடுக்கும் பொழுது ஒரு தடவையாவது சிங்கப்பெருமாள் கோயில்னு சொல்லக்கூடிய எஸ்பி கோயிலுக்கு ஒரு புதன்கிழமை வேளையில் சென்று வணங்கி கொண்டு வருவது ஜூலை மாதத்தில் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தயக்கங்களும் தடைகளையும் நிவர்த்தி பண்ணி மிகப்பெரிய அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இந்த சிங்கப்பெருமாள் கோயிலுடைய வழிபாடு. அதே போல் இப்போ ஆடி பிறக்கக்கூடிய 16, 17 தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இப்போ நடைமுறைக்கு வருது. ஸோ இந்த பெண்களுடைய வலி நிவாரணங்கள் நிவர்த்தியாகும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் வேணுமா வேண்டாமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய என்னை அலைபேசியில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் சென்று பரிசீலனை பண்ணி கொண்டு முடிந்தால் பார்ட்னருடையோ அல்லது தாங்கள் சொந்தமாக இருக்கும் பொழுது மகத்தான வளர்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்தானாதிபதி பலன், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது. அதே போல் பெண்களுக்கு பண வருவாய் கொடுக்கக்கூடிய மாதம் இது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், அது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய திடீர் பொருள் வரவு, பொருளாதார சேர்க்கை உண்டு என்பது நடைமுறையில் இருப்பதனால உங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய வரும். தமிழ் மாத பலன்களுக்கு சொல்லக்கூடிய ஆலயங்கள் வேறு, ஆங்கில மாதத்துக்கு சொல்லக்கூடிய ஆலயங்கள் வேறு. ஆக மொத்தத்தில் எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலனை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ராசிக்காரங்களுக்கு உண்டான ஆலயத்தை நம்ம சொல்லி கொண்டு வருவது. ஸோ இந்த ஆடி மாதத்தோடைய அம்மன் வழிபாடுகளையும் கூட்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தீபம் போடுவது, முன்னோர்களை வணங்கி கொண்டு வருவது, பெற்றோர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது, அநாத குழந்தைகளுக்கு வஸ்திரதானம் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் பொழுது சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம், குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் இதெல்லாம் குறைஞ்சு மாறாக நற்பலனையும் சுப பலனையும் அபிவிருத்தி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைமுறைக்கு வருது என்பதை உணரக்கூடிய இந்த காலகட்டம் ஜூலை மாத பலன் தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் உணர்த்துது அப்படிங்கிற நன்கு நினைவில் கொள்க. இந்த ஜூலை மாதத்தில் பிரத்யோகமாக ஒரு விஷயம் வந்து என்னன்னா, பெண்கள் நினைத்ததெல்லாம், தனுசு ராசி பெண்கள் நினைத்தது எல்லாம் கிடைக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் மகாலட்சுமி கடாட்சகம் பொருந்தியவங்க, மகாலட்சுமி யோகம் உண்டு. நீங்கள் இந்த மாதம் அம்மனுடைய வழிபாடை எவ்வளோ சிறப்பாக கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய இல்லத்திலே மகாலட்சுமி வந்து தங்கி விடுவாள். அதற்கு தகுந்தாற்போல் 17ஆம் தேதி ஆடி மாதம் பிறப்பதும் உங்களுடைய எண்ணமே செயல், உங்களுடைய பிடிவாதமே உங்களுக்கு வெற்றி என்பதை உணர்ந்த நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வ பலமும் பிரார்த்தனையும் உங்கள் கணவருக்கு தொழிலில் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமண யோகத்தை நடத்தி பார்க்கக்கூடிய அமைப்பு. விரயம் இருக்குது, அந்த விரயத்தை சுப விரய நமஸ்தியாமின் பேரு அந்த திருமண காலகட்டத்தையும் மிக கிராண்டாக செய்து அது மூலியமாக நீங்கள் பேரும் பெயரும் கிட்டக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் பிள்ளையத்துக்கு திருமணத்துக்கு உண்டான முயற்சியை எடுக்கலாம். ஆடி மாதம் வருதே என்று பார்க்காமல் திருமணம் பார்க்கலாம், பொண்ணு பார்க்கலாம், உப்பு தாம்பலம் மாற்றலாம் என்று பல்வேறு அறிகுறிகள் இருப்பதனால் அதை நடைமுறைப்படுத்துங்கள். வெற்றி மேல் வெற்றி காணுங்கள். இந்த தங்களுடைய பிள்ளைகளுடைய சீரும் சிறப்புமாக நடத்தி அதன் மூலியமாக ஆனந்தம் அடையக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த ஜூலை மாதத்தில் தனுசு ராசிக்கு ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கே மிக ராஜயோகம், பொருளாதார வரவு, அபிவிருத்தி, காரிய சித்தி எல்லாம் இருப்பதனால் இந்த பெண்கள் கையில் கொடுத்து வாங்கி செய்யக்கூடிய அனைத்து செயலும் வெற்றி கொடுக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, புதுசாக இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணுது, புது வீட்டுக்கு உண்டான தொகையை கட்டுவது எல்லாம் தன் மனைவின்னு சொல்லக்கூடிய தானாதிபதி யோகத்தில் கொடுத்து செய்யும் பொழுது இந்த ஜூலை மாதம் பல்வேறு வகையான வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவுங்க. ஒரு சில ஜாதகத்தில் ஒரு சில மாதத்தில் தானாதிபதி யோகம் கூடும் பொழுது தன் மனைவிக்கு மட்டும்தான் யோகம், எனக்கு ஒன்றும் இல்லையா என்று வருந்தப்படக்கூடியதில்லை. தன் மனைவி மூலியமாக வந்தால் அது தன் கணவருக்கு தான் பெருமை என்பதை உணர்ந்து எந்த செயல் செய்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவி கையில் கொடுத்து வாங்கி செய்யும் பொழுது அது நிரந்தரமாக உங்களிடம் தங்கும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கும். அதன் மூலியமாக ஒட்டிப்புக்கு இரண்டாக சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். ஆக அம்மன் வழிபாடை மேலும் கூட்டிக் கொள்வதும், இந்த மனைவி கையில் கொடுத்து வாங்கி செய்யக்கூடிய விஷயங்கள் சாத்தியமாகுவதும், தொழில் துறையில் பெண்கள் ஆதிக்கம் செலுத்தலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்ட்னர்ஷிப்பாகவோ சுயமாகவோ எந்த தொழில் செய்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதுக்கு ஆடி மாதம் நல்லதா இல்லையான்னு போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அதற்குண்டான முயற்சியை எடுத்து அதை தொடங்கக்கூடிய காலகட்டம் ஆடி 18 குறித்து ஆடி 18க்கு தீட்டு இல்லை, 18ஆம் பெருக்கா பெருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஜூலை மாத பலன் இதற்கு எல்லாம் வித்தாக அமையுது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்தும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி கூடிய அமைப்பு உண்டு. நான் சொன்ன மாதிரி இந்த எஸ்பி கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கப்பெருமாள் கோயிலை நீங்கள் ஒரு தடவையாவது போய் வணங்கிட்டு வர்றது தனுசுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வெற்றியும் செயலும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதில் சிறிது மையம் இல்லை. சிங்கப்பெருமாளுடைய அருளால் சிறப்பான வாழ்க்கை வாங்கி பேரும் புகழும் பெற்று தன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தி தன் பிள்ளைகளுடைய திருமணத்தை மேலும் அபிவிருத்தி பண்ணி வெற்றி மேல் வெற்றி சூடுவதற்கு எல்லாம் வல்ல சிங்கப்பெருமான் துணை இருப்பான் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.